வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில நாம பார்க்க போற மிக முக்கியமான தலைப்பு, மனைவியோட கண்ணீரை விளையாட்டா எடுத்துக்கொண்டவர்கள் வாழ்க்கையில கடைசியில அழுதவங்க தான். ஒரு கண்ணீர் துளி ஒரு பொண்ணோட கண்ணுல இருந்து கீழே விழுறப்போ அது வெறும் தண்ணி இல்ல, அது அவளோட மனசுக்குள்ள இருக்கிற வலி, நம்பிக்கை, அப்புறம் சாபம். ஆனா சில பேர் இருக்காங்க, அவங்க மனைவி அழறத ஒரு விளையாட்டு மாதிரி எடுப்பாங்க. எதுக்கு இந்த ஓவர் ஆக்டிங், டிராமா பண்றான்னு கேலி பேசுவாங்க. அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய விதி காத்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. நாம பாக்குறோம், மனைவியோட வலிய அலட்சியம் பண்ணவங்க அவங்க வாழ்க்கையில ஒரு நாள் தனியா நின்னு ரொம்ப சத்தமா அழுதுருக்காங்க. இதுக்கு காரணம் சாமியோ மந்திரமோ இல்ல, இது கர்மாவின் விதி. மனைவி ஏன் அழறாங்க? அவங்களோட உணர்வுகளை விளையாட்டா எடுத்தா இந்த பிரபஞ்சம் எப்படி திருப்பி தரும்? உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி யாராவது இருந்தா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆழமான பாடம் இது. வாங்க, அந்த உணர்வு பூர்வமான பயணத்துக்குள்ள போகலாம். ஒரு மனைவி உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக தன்னோட சந்தோஷங்கள், ஆசைகள் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறா. அவளோட அழுகை ஒரு சாதாரண சத்தம் இல்ல, அது அவ நம்பிக்கை உடஞ்சு போனதோட வெளிப்பாடு. அவங்க அழறப்போ நீங்க சிரிக்கிறீங்க. அவங்க வலிய சொல்ல வரும்போது நீங்க அலட்சியம் பண்றீங்க. இது அவளுக்கு பழக்கம், எமோஷனல் டிராமான்னு கேலியும் கிண்டலும் பண்றீங்க. இது நீங்க அவங்க மேல வைக்கிற மரியாதையோட எடை. ஒரு ஆழமான உண்மை என்னன்னா, ஒரு பெண்ணோட உணர்வுபூர்வமான வலிக்கு இந்த உலகத்துல ஒரு சக்தி இருக்கு. நீங்க அவங்களுக்கு கொடுத்த அதே அலட்சியமும் கேலியும் ஒரு நாள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிடமா வந்து நிக்கும். விதி எப்படி திருப்பி தரும்னு தெரியுமா? சில சமயம் நீங்க ரொம்ப நம்புற ஒரு இடத்திலிருந்து அலட்சியம் உங்களுக்கு திரும்ப வரும். ஒருவேளை நீங்க கட்டி எழுப்பின தொழிலா இருக்கலாம், இல்லன்னா உங்க நண்பர்களா இருக்கலாம். ஒரு நாள் நீங்க உதவியோ அன்போ வேணும்னு கேக்குறப்போ யாரோ உங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க. அப்போதான் தெரியும் தனிமைங்கிறது எவ்ளோ பெரிய வலின்னு. நீங்க எந்த கண்ணீரை அலட்சியம் பண்ணீங்களோ அதே கண்ணீரை நீங்க உங்க வலியால சிந்துவீங்க. கர்மாவின் நியதி இதுதான். அது மெதுவா நடக்கலாம், ஆனா அத நடந்தே தீரும். அவர் அழறப்போதான் ஐயோ நான் அவளை எவ்ளோ காயப்படுத்திட்டேன்னு அவங்க மனசுக்குள்ள உறுத்தல் வரும். ஆனா காலத்தை கடத்த முடியாது. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கற நீங்க உங்க மனைவி, அம்மா, சகோதரி யாராக இருந்தாலும் அவங்க உணர்வுகளுக்கு உண்மையா இருங்க. அவங்க பேசுறத மதிங்க. ஏன்னா ஒரு மனைவியோட சந்தோஷம் அந்த வீட்டோட அதிர்ஷ்டம், அவளோட கண்ணீர் அந்த வீட்டோட சாபம். உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடையணும்னா உங்க துணையோட மனசு சந்தோஷமா இருக்கணும். இந்த உணர்வுபூர்வமான பாடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த தவறு செய்யறவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அடுத்த முக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.